வணக்கம், சிவாய நம. ஒருவருடைய ஜாதகத்தில் ஏன் திருமணம் ஆக லேட் ஆகுது, தாமதம் தொடர்ந்து நிறைய ஜாதகம் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஜாதகம் வந்துட்டுருக்கு. ஒருத்தர் பொருத்தம் பார்த்து பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தர் பொருத்தம் பார்த்து பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எதை தெளிவாக தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம். ஏன் தாமதமாயிட்டு இருக்கு, இதுக்கு என்ன காரணம், ஏதாவது தோஷம் இருக்கா இல்லையா, சாபம் ஏதாவது இருக்கா, இருந்தால் அதை சரி செய்ய இயலுமா முடியுமா, பூஜைகள் மூலமாக பரிகாரம் என்ற பெயரில் சரி செய்ய இயலுமா, இப்படியெல்லாம் பலவிதமான குழப்பங்களும் சந்தேகங்களும் நிறைய பேர்த்துக்கு இருக்கதானே செய்யும். இது எல்லாமே கண்டிப்பாக சரியாகும். எப்போ சரியாகும்? உங்களுக்கு நடக்கக்கூடிய மகாதிசையானது நல்ல திசையாக இருந்து நேரம் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நல்லதாக முடியும். அதுவே சரியில்லைன்னா எப்படி சரியாக நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? நல்லா இருக்காது இல்லையா? அதுபோல் ஒருத்தருக்கு லவ் மேரேஜ் ஆகுமா ஆகாதா? தொடர்ந்து ஒரு வருஷம், இரண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் லவ் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது வீட்டில் பெற்றவர்களுடைய சம்மதத்தின் பேரில் திருமணம் செய்து கொள்ள முடியுமா? அப்படி செய்கிறதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம் அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருக்கின்றதா அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாத்துக்குமே உங்களுடைய பிறந்த ஜாதகம்தான் பேசும். உண்மையான பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்த்தா மட்டும்தான் பலன் என்னங்கிறது சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். ஃப்யூச்சர் லைஃப் இப்படி தான் இருக்கும், இப்படி கொண்டு போகணும், இப்படி மேனேஜ் பண்ணணும், உங்கள் மாமனார் மாமியார் வீடு, உங்களுடைய தாய் தகப்பன் வீடை நம்ம நல்லா பார்த்துக்கணும், தனியாக வீடு வாங்கணும், கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், இவ்வளோ லோன் போடணும், இடம் வாங்கி வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்டோடு இப்போ இருக்கக்கூடியவங்க ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க. முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஆரோக்கியமாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். எத்தனை சொந்த பந்தம் இருந்தாலும் எல்லாம் வேஸ்ட்டு தாங்க. பணம் இருந்தாதான் ஓடி வந்து நிற்பாங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும். சாகக்கூடிய தருவாயில் இருந்தாலும் கூட அவங்க கிட்ட பணம் இருந்தால் போதும், நிறைய பேர் சுற்றிலும் இருப்பாங்க. பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. எளிமையான முறையில் அவங்க ஒரு வழி சொல்லுவாங்க பாருங்க, நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. நீ இப்படி பண்ணியிருந்துருக்கலாம், நீ இப்படி செஞ்சிருக்கலாம், நீ அப்படி பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி வழிவகை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நிறைய செலவில்லாமல் அட்வைஸுங்கிற பேரில் நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்க.
டோட்டலி வேஸ்ட்டுங்க. அதாவது எரியிற நெருப்பில் எச்ச எண்ணெயை ஊற்றுற மாதிரி தான் அவங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே இருக்கும். மனசு, அடுத்தவர்களுடைய மனசு எந்த அளவுக்கு பாதிக்குன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. பத்து பர்சன்டேஜில் உறவு முறையில் பணம் இல்லைனாலும் கூட பிறந்த உடன்பிறப்புகள் ஒற்றுமையாக சந்தோஷமாக இன்றைய காலகட்டத்திலும் கூட இருக்காங்க. ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் அனைவரும் ஒற்றுமையாக பணத்துக்காக அல்லாமல் பாசத்துக்காக இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பம் எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம சொல்லிட முடியாது, ஒதுக்கிடவும் முடியாது இல்லையா? ஆனால் நம்மக்கிட்ட கையில் காசு வேணுங்க. இதனாலையும் திருமணம் தாமதம் தடை ஆகும். உங்ககிட்ட பணம் காசு இருக்குது, நீங்கள் ஒரு ஐம்பது பவுன் போடுறீங்க, நூறு பவுன் போடுறீங்கன்னா வரன் தானாக தேடி வரும். எப்படி ஒரு தேன் இருக்கிற இடத்துல ஈக்கள் அதிகமாக மொய்ச்சிட்டு இருக்கோ, அது போல் பணம்ங்கிற இருக்கிற இடத்துல உற்றாரும் சுற்றாரும் உறவினர்களும் மிகவும் பற்றுதலோட பாசத்தோட அப்படியே பேசுவாங்க. ஒன்றுமே இல்லைங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. சுற்றமாகட்டும் நட்பாகட்டும் உறவு முறையாகட்டும் எல்லாமே வேஷம்தான். பணம் இருந்தால் இவங்க நல்லவங்க அப்படிங்கிற ஒரு இது. உனக்கு என்னம்மா என்ன குறை, நீ நல்லா தானே இருக்க அப்படி. எத்தனையோர் பண எத்தனையோ பேர் பணம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உதவி செய்யணுங்கிற மனசு இருந்தாலும் மனசு வராது. என்கிட்ட இருக்கு, நாளைக்கு அது உங்ககிட்ட இருக்கும். ஒரு உதவின்னு நீ என்கிட்ட கேட்குற, நான் உனக்கு செய்கிறேன். ஆனால் அந்த செய்யணுங்கிறதுக்கு மனசு வேணும் பாருங்க. பணம் இருந்தாலும் செய்வதற்கு மனசு வராது சில பேருக்கு. அடுத்த தடவை ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க, எடுக்க மாட்டாங்க. எத்தனையோ கவலையோடு இவங்க கிட்ட நம்ம போய் ஒரு வார்த்தை கேட்போமே, நாளைக்கு ஏதாவது நம்ம சொல்லணும், அம்மா என்ன ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டிருக்கலாமல்ல அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்துடக்கூடாதுன்னு முதல்லயே அவங்க அட்வான்ஸாக கேட்பாங்க. ஆனால் அவங்க அடுத்த தடவை ஃபோன் பண்ணும்போது எடுக்க மாட்டாங்க. எத்தனை தடவை கூப்பிட்டாலும் எடுக்க மாட்டாங்க. அவ்வளோதான், அந்த உறவு அதோட துண்டிச்சிரும், நட்பாகட்டும் உறவாகட்டும். அதனால தான் எல்லாருமே இப்போ ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள குறுகிய வட்டத்துக்குள்ள அப்படியே ஒதுங்கி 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 இப்படி ஒரு சின்ன ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னைக்கு வீடுகளில் திண்ணை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து அது மறைஞ்சு போய் கம்பிகளை வைக்க ஆரம்பிச்சாங்களோ, பேச்சுவார்த்தை குறைஞ்சு போச்சு. கேட்டு போட ஆரம்பிச்சாங்களோ, அதுவும் குறைஞ்சு போச்சு.
கீழே சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடும்போது நிறைய பேச்சுவார்த்தைகள் இருந்தது. டைனிங் டேபிள் என்னைக்கு வந்துச்சோ எல்லாம் முடிஞ்சுது. ஃபோன் வந்தது, எல்லாமே முடிஞ்சுது. வீட்டுக்குள்ளே ஆளுக்கு ஒரு திசையில் உட்காந்து ஃபோனில் பேசிகிட்ருக்கோம். இப்போ எல்லாமே ஆன்லைன் மயம் ஆயிடுச்சு. நாகரீகம்ங்கிறது இதுதான். ஆனால் நாகரீகம் தேவை, அதே போல் உண்மையான உறவும் தேவை, நட்பும் தேவை. நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உதவி பண்ணுறவங்க நாலு பேர் இருந்தால் போதுங்க. நாம் நம்பிக்கையோடு இருப்போம், இறைவன் நம்மளை காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையோடு. அதனால் திருமண வாழ்க்கை தடையாகுது, லவ் மேரேஜ் தடையாகுது, எனக்கு இஷ்டம் போல் வாழ்க்கை அமையுமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ மகாவைஷ்ணவி பிரசன்ன ஜோதிடம். உங்களுக்கு வாக்கு, பிரசன்னம், ஜாதகம் இது எல்லாமே பார்த்து சொல்லப்படும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ நம.